அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நீதிமன்ற நடவடிக்கைகளிலிருந்து சட்டத்தரணிகள் விலகல். சட்டத்தரணி புத்திக மல்லவராட்சியின் கொலையாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்குமாறு கோரிக்கை. அக்குரேகொட இரட்டை கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய 4 சந்தேக நபர்கள் கைது. $50 மில்லியன் அதிகமான முதலீடுகளுக்கு 10 வருட வரி சலுகை. ஜனாதிபதியினால் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியீடு. சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் இன்று நாட்டிற்கு வருகை. பிரித்தானிய துணை பிரதமரும் நாட்டிற்கு விஜயம். கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி. 20க்கு 20 உலக கிண்ண கிரிக்கெட் தொடரின் இலங்கை ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்று.
இனி விரிவான செய்திகள். அக்குரேகுட பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த சட்டத்தரணி மற்றும் அவரின் மனைவியின் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை உடனடியாக கைது செய்யுமாறு வலியுறுத்தி அனைத்து சட்டத்தரணிகளும் நாடளாவிய நீதிமன்ற நடவடிக்கைகளில் இருந்து விலகுவதற்கு இன்று தீர்மானித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் துரித விசாரணையை மேற்கொள்ளுமாறும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் ராஜீவ் அமரசூரிய அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
අද දින අධිකරණ නීති කටයුතු වලින් ඉවත් වීමේ ඒ තීරණය රට පුරා උතුරේ ඉඳන් දකුණටත් නැගෙනහිර ඉඳන් බස්නාහිරටත් හැම උසාවියකම ක්‍රියාත්මක වෙලා තියෙනවා.
நாடளாவிய ரீதியில் குறிப்பாக வடக்கிலிருந்து தெற்கு வரையிலும் கிழக்கிலிருந்து மேல்மாகாணம் வரையிலும் அனைத்து நீதிமன்ற சேவைகளிலிருந்து விலகும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த அடையாள போராட்டத்தின் மூலம் இதுபோன்ற கொலைகள் மற்றும் இதுபோன்ற சம்பவங்கள் ஒரு சட்டத்தரணிக்கோ அல்லது வேறு யாருக்கோ இடம்பெறுவதற்கு அனுமதி அளிக்க கூடாது என பொதுமக்களுக்கும் நாட்டிற்கும் நாம் கூறுகிறோம்.
මේ සංකේතාත්මක විරෝධතාවය මගින් අපි මහජනතාවටත් රටටත් කියන්නේ මේ වගේ ඝාතන, මේ වගේ සිද්ධීන් නීතිඥවරයෙක්ට වුණත් වෙන කාට වුණත් වෙන්න ඉඩ තියෙනවා.
பொது பாதுகாப்பை உறுதி செய்து சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்ட வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்திற்கு உள்ளது. சட்டத்தரணிகள் சங்கம் என்ற ரீதியில் தேவையான உதவி, ஆலோசனை மற்றும் ஆதரவை வழங்க நாம் தயாராக உள்ளோம்.
රජයට වගකීමක් තියෙනවා මහජන ආරක්ෂාව, නීති ආධිපත්‍ය ස්ථාපිත කරන්න.
எனினும் எமது சட்டத்தரணி புத்திக மல்லவாராட்சி மற்றும் அவரது மனைவியின் கொலையே இறுதிக் கொலையாக இருக்க வேண்டும்.
නීතිඥ සංගමයේ හැටියට අපි අවශ්‍ය උපකාර, උපදෙස්, සහයෝගය දෙන්න ලෑස්ති. නමුත් මේ අපේ නීතිඥ බුද්ධික මල්ලවාරච්චි මැතිතුමාගේ බිරිඳත් ඒ සිදු වුණ ඝාතනය අවසාන ඝාතනය විය යුතුයි.
இது மீண்டும் இடம்பெறக்கூடாது. அரசாங்கம் இந்த பொறுப்பை ஏற்க வேண்டும். இது மீண்டும் நடைபெறாமல் இருப்பதற்கு மற்றும் இந்த கொலையுடன் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்து சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும்.
මේක නැවත නොවිය යුතුයි.
இந்த தருணத்தில் எமது சட்ட கட்டமைப்பில் உள்ள அனைத்து தரப்பினருக்கும் சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கும் எமது சட்ட சமூகத்திற்கும் இந்த விடயத்தில் ஒன்றாக செயற்படுவதற்கு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
රජය මේ වගකීම මේ බාර ගන්න ඕන. මේ දේ නැවත නොවෙන්නත් අනිත් පැත්තෙන් මේ ඝාතනය සම්බන්ධ සියලු දෙනා අත්අඩංගුවට ගෙන නිසි ලෙස දැඩි ලෙස නීතිය ක්‍රියාත්මක කරනවා.
இந்த நேரத்தில் எமது நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
මේ අවස්ථාවේ අපේ නීති පද්ධතියේ සියලු පාර්ශ්ව විනිසුරුතුමා සම්බන්ධයෙන් අපි ළඟින්ම ඒ විමර්ශනය කරනවා.
அத்துடன் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளையும் நாம் உன்னிப்பாக அவதானித்து வருகிறோம்.
நாடளாவிய ரீதியில் உள்ள நீதிமன்ற வளாகங்களின் சேவைகளை இன்று நாம் ஆராய்ந்துள்ளோம். கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தை அண்மித்த சூழல் இவ்வாறு காட்சியளித்தது. கண்டி நீதிமன்ற வளாகத்தின் சேவைகள் இவ்வாறு முன்னெடுக்கப்பட்டன. காலி நீதிமன்றத்தை அண்மித்து பதிவு செய்யப்பட்ட காட்சிகளே இவை.
அக்குரைகுட பகுதியில் சட்டத்தரணி மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை கண்டித்து கிளிநொச்சி நீதிமன்ற செயற்பாடுகளும் இன்று ஸ்தம்பிதமடைந்திருந்தன. திருகோணமலை சட்டத்தரணிகள் சங்கத்தினரும் இன்று கடமைக்கு செல்லாது திருகோணமலை பிரதான நீதிமன்றத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பிலும் ஈடுபட்டனர். மூதூர் நீதவான் நீதிமன்ற சட்டத்தரணிகள் நீதிமன்றத்திற்கு முன்பாக கருப்பு பட்டி அணிந்து எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். மட்டக்களப்பு மாவட்ட நீதிமன்ற நடவடிக்கைகளை புறக்கணித்து சட்டத்தரணிகள் கவன ஈர்ப்பில் ஈடுபட்டிருந்தனர். இதேவேளை சட்டத்தரணிகள் கடமையிலிருந்து இன்று விலகியுள்ளமையினால் கிரிஷ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை ஒத்திவைக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் திகதி நிர்ணயித்து உத்தரவிட்டுள்ளது. இலங்கையில் ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதற்காக இந்திய நிறுவனமான கிரிஷ் நிறுவனத்திடமிருந்து 70 மில்லியன் ரூபாவை பெற்று அதனை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறி பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக சட்டம் அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். சட்டத்தரணிகள் நீதிமன்ற நடவடிக்கைகளிலிருந்து விலகுவது தொடர்பில் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன கருத்து வெளியிட்டார்.
දැන් මේ ඊයේ පෙරේදා වෙනකොටත් මෙරටේ
அண்மை காலமாக இந்த நாட்டில் பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகள் காணப்படுவதை நாம் அறிவோம். துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. நாட்டின் சட்டத்தை நிலைநாட்டும் சட்டத்தரணிகள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் மரணங்களும் சம்பவித்துள்ளன. இது குறித்து நாம் மிகவும் கவலையுடன் அதிர்ச்சி அடைகின்றோம். பழைய அரசியல் முறைமையின் எச்சங்கள் இன்னும் நாட்டில் முழுமையாக ஒழியவில்லை. இவற்றை நாம் சீர் செய்ய வேண்டியுள்ளது. எனவேதான் பாதாள உலகத்தை இல்லாதொழிக்கும் நடவடிக்கையை நாம் ஆரம்பித்துள்ளோம். இந்த பாதாள உலகம் மோசடி, ஊழல், போதைப் பொருள் என்பன தவறான ஒரு சமூக மற்றும் அரசியல் சூழ்நிலையை உருவாக்குகின்றன. அந்த அரசியல் முறைமைக்கு எதிராக செயற்படும் போது அவர்கள் கலக்கமடைகின்றனர். அவர்களது நண்பர்களும் அவர்களால் உருவாக்கப்பட்டவர்களும் பதற்றமடைகின்றார்கள். அவர்கள் வெவ்வேறு வடிவங்களில் வருகின்றார்கள். வெள்ளை ஆடை அணிந்து வருகின்றார்கள், மத அடையாளங்களுடன் வருகின்றார்கள். இவை அனைத்தையும் நாம் அடையாளம் கண்டுள்ளோம். நிச்சயமாக இந்த நாட்டை நாம் சரியான பாதைக்கு கொண்டு வருவோம். பாதாள உலகம் முற்றாக ஒழிக்கப்படும். அதேபோல போதைப்பொருள் ஒழிப்பு போராட்டம் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டை விடவும் அதிக வேகத்துடன் நாம் 2026ஆம் ஆண்டில் பிரவேசித்துள்ளோம்.
අපි 2026 වට අවතීර්ණ වෙලා තියෙන්නේ.
நீதிமன்ற சேவைகளில் இருந்து விலகிய சட்டத்தரணிகள் குறித்து தேசிய மக்கள் சக்தியின் கம்பஹா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தர்மபிரிய விஜயசிங்கவிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
ඒ වගේම තමයි දැන් අපි ආයේ දකිනවා මේ වෙළඳ ටික නැවතත් එනවා. ආයෙත් දැන් මේ කරුණට එනවා ජාතික ආරක්ෂාව සම්බන්ධව කතා කරනවා. නීතිඥවරු ඒගොල්ලන්ගේ සේවයෙන් ඉවත් වෙනවා කියලා කියනවා.
අපේ රට ගමන් කරපු විදියක් තියෙනවා.
எமது நாடு பயணித்த விதம் ஒன்று இருக்கிறது.
අපේ රටේ දේශපාලන අධිකාරිය සහ පාතාලය අතර සම්බන්ධය අපේ රටේ සියලු දෙනා දන්නවා.
அரசியல் அதிகாரிகளுக்கும் பாதாள உலகத்திற்கும் இடையிலான தொடர்பை நம் நாட்டில் உள்ள அனைவரும் அறிவார்கள்.
ඉතින් මේ ආණ්ඩුව විදිහට අපි එය සැලකිය යුතු පමණකින් මර්ධනය කිරීම සඳහා කටයුතු කරමින් යනවා.
எனவே அரசாங்கம் என்ற ரீதியில் அதனை கணிசமான அளவிற்கு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான நடவடிக்கையில் நாம் ஈடுபட்டுள்ளோம்.
නමුත් තැන් තැන්වල තවමත් හුදකලා සිදුවීම් වෙමින් තිබෙනවා.
எனினும் தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவங்கள் இன்னும் சில இடங்களில் இடம்பெற்று வருகின்றன.
ඒ සිදුවීම් හරහා අපේ රටේ ඉතාම වැදගත් අය, වටිනා අය සහ එක එක ක්ෂේත්‍රවල අයට ජීවිත අහිමි වෙලා තියෙනවා.
அந்த சம்பவங்களூடாக நாட்டின் மிக முக்கியமானவர்கள், மதிப்புமிக்கவர்கள் மற்றும் நம் நாட்டின் ஒவ்வொரு துறையிலிருந்தும் மக்கள் தமது உயிர்களை இழந்துள்ளனர்.
ඉතින් ඔවුන් නීතිඥවරු විදිහට ඔවුන්ගේ ක්ෂේත්‍රයේ ඒ නීතිඥවරයෙක්ට ඔවුන්ගේ මරණය සම්බන්ධයෙන් ඔවුන් ක්‍රියාමාර්ගයක් අරන් තියෙනවා රජයට බලපෑමක් ලෙස අපි ලෙසම දන්නවා රජය ඒ ඝාතනයට අදාළ සියලු කටයුතු පොලිසිය හරහා සිදු කරමින් තිබෙනවා.
எனவே அவர்கள் சட்டத்தரணிகளாக தமது துறையில் உள்ள சட்டத்தரணி உயிரிழந்தமை தொடர்பாக அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் நடவடிக்கை எடுத்துள்ளனர். அந்த கொலையுடன் தொடர்புடையவர்கள் குறித்து அரசாங்கம் போலீசாரினூடாக நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது.
ඒ වෙනුවෙන්ම විශේෂ පොලිස් කණ්ඩායම් 10ක් ඔස්සේ පරීක්ෂණ කටයුතු සිදු වෙමින් තිබෙනවා.
10 விசேட போலீஸ் குழுக்கள் மூலம் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன.
මම ඉතාම සුළු දිනයකදී මේ ඝාතනය කිරීම සොයාගැනීමේ හැකියාව තියෙයි කියලා හිතනවා.
கொலையாளி யார் என்பது தொடர்பில் விரைவில் அறிய கிடைக்கும் என நான் நினைக்கிறேன்.
தலங்கம அக்குரேகொட துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த சட்டத்தரணி புத்திக மல்லவாராச்சி அவரது மனைவியின் இறுதிக்கிரியைகள் இன்று நடைபெறவுள்ளன. உயிரிழந்தவர்களின் இறுதிக்கிரியைகள் அவர்களது சொந்த ஊரில் இடம்பெறவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கொலை செய்யப்பட்ட சட்டத்தரணி புத்திக மல்லவாராச்சி மற்றும் அவரது மனைவியின் பூத உடல்கள் பொருளையில் உள்ள தனியார் மலர் சாலையில் நேற்று காலை அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தன. இறுதிக்கிரியைக்காக பூத உடல்கள் காலி கொட அமுனவில் உள்ள அவர்களது இல்லத்திற்கு நேற்றிரவு கொண்டு செல்லப்பட்டன. அக்குரேகொட இரட்டை கொலைக்கு ஒத்துழைப்பு வழங்கியமை தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் 4 கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களுக்கு தங்குமிடம் வழங்கியமை, துப்பாக்கியை கொண்டு சென்றமை, போதைப் பொருட்களை வழங்கியமை தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் 4 கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனிடையே பத்தேகம பகுதியில் தீக்கிரையான நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட சந்தேக நபர்கள் பயணித்ததாக சந்தேகிக்கப்படும் கார் தொடர்பான அடுத்த கட்ட விசாரணைகளுக்காக குறித்த காரை அரசு ரசாயன பகுப்பாய்வாளரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தலங்கம அக்குரேகொட பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை மாலை வேளை சட்டத்தரணி புத்திக மல்லவாராச்சி அவரது மனைவி ஆகியோர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தனர். கரந்தெனிய சுத்தா என அழைக்கப்படும் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியினால் இந்த துப்பாக்கிச்சூடு வழிநடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக 12 குழுக்களின் ஊடாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜியேவா நாட்டுக்கு இன்று வருகை தரவுள்ளார்.
இந்த விஜயத்தின் போது நாட்டின் அரசு அதிகாரிகள், துறைசார் தரப்பினரை சந்தித்து அவர் கலந்துரையாட உள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. டிட்வா புயலால் ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பிலும் அவர் பிரத்யேகமாக ஆராயவுள்ளார். டிட்வா புயலினால் ஏற்பட்ட சேதங்களை மீள கட்டமைக்கவும் இலங்கையர்களின் பலமான எதிர்காலத்தை கட்டியெழுப்பவும் சர்வதேச நாணய நிதியத்தினால் வழங்கப்படக்கூடிய ஒத்துழைப்பு தொடர்பில் அதீத கவனம் செலுத்துதலே முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜியேவாவின் இலங்கைக்கான விஜயத்தின் நோக்கம் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜியேவா எதிர்வரும் 18ஆம் தேதி நாட்டிலிருந்து புறப்பட்டு செல்வார் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இதனிடையே பிரித்தானிய துணை பிரதமர் டேவிட் லெமி உத்தியோகபூர்வ விஜயமாக இலங்கைக்கு நாளை வருகை தரவுள்ளார். தனது விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து அவர் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடவுள்ளார். பிரித்தானிய துணை பிரதமர், பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோருடனும் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். இலங்கையில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபை அலுவலகத்தில் நடைபெறும் சிறுவர்கள் பாதுகாப்பு குறித்து உலகளாவிய மாநாட்டிலும் அவர் கலந்து கொள்ளவுள்ளார். இதேவேளை பிரித்தானிய துணை பிரதமர் உலகளாவிய ஒப்பந்தத்திலும் கைச்சாத்திடுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. 2025 கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை நாளை ஆரம்பமாக உள்ளது. பரீட்சைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாகியுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
நாடளாவிய ரீதியிலே 33 பிராந்திய சேகரிப்பு நிலையங்கள், 531 இணைப்பு நிலையங்கள் ஊடாக 3545 நிலையங்கள் இதற்காக தயார்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையங்களிலே நாடளாவிய ரீதியிலே 2 மொழி மூலத்திலுமாக பரீட்சார்த்திகள் 4,51,463 பரீட்சார்த்திகள் தோற்றுகிறார்கள். அனுமதி அட்டைகளிலே ஏதேனும் மாற்றங்கள் இருக்குமேயானால் அது தொடர்பான மாற்றங்களை செய்து கொள்வதற்காக பிப்ரவரி மாதம் 2ஆம் திகதி தொடக்கம் 10ஆம் திகதி வரையிலான காலப்பகுதி வழங்கப்பட்டிருந்தது. அந்த காலப்பகுதியிலே மாற்றங்களை செய்து கொண்டவர்கள் அந்த மாற்றங்களுக்கான படிவங்களை தரவிறக்கம் செய்து அவற்றை அனுமதி அட்டைகளோடு இணைத்து பரீட்சை மண்டபத்திலே மேற்பார்வையாளருக்கு கையளிக்க வேண்டும். இந்த நேர அட்டவணையை ஒவ்வொரு பரீட்சார்த்திக்கும் அவருடைய அனுமதி அட்டையிலேயே நாங்கள் அச்சிட்டு அனுப்பியிருக்கிறோம். அதற்கு மேலதிகமாக நேர அட்டவணையிலே 9 நாட்கள் பரீட்சை நடைபெறுகிறது. இந்த 9 நாட்களிலே 5ஆம், 6ஆம், 7ஆம், 8ஆம் நாட்களிலே இருந்த பாடங்களுடைய ஒழுங்குகள் இம்முறை மாற்றப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பாக அனைவரும் கூடிய கவனம் செலுத்த வேண்டும் என்பதனை இந்த இடத்திலே நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம். பரீட்சார்த்திகள் அங்கீகரிக்கப்பட்ட ஆளடையாள பத்திரங்களாக தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு, செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம் ஆகியவற்றை நாங்கள் அங்கீகரித்திருக்கிறோம். இவற்றுள் ஒன்றை கண்டிப்பாக பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு சமர்ப்பிக்க வேண்டும். கல்வி பொதுத்தராதர பத்திர சாதாரண தர பரீட்சையை பொறுத்தளவிலே பெரும்பாலான பரீட்சையினுடைய வினாபத்திரங்கள் முதலாம் இரண்டாம் வினாபத்திரங்கள் ஒன்றாக அச்சடிக்கப்பட்டு கையளிக்கப்பட இருக்கின்றன. ஒரு சில பாடங்களுடைய வினாபத்திரங்கள் தனித்தனியாக ஒரே நேரத்தில் கையளிக்கப்படுவதாகவும் வெவ்வேறு நேரங்களிலே கையளிக்கப்படுவதாகவும் இருக்கின்றன. ஒரு மணித்தியால வினாபத்திரங்களுக்கு நாங்கள் 10 நிமிடத்திலே ஒரு செய்தியையும் பிறகு 5 நிமிடத்தில் இன்னொரு செய்தியையும் சொல்வதற்கான ஏற்பாடும், அதே நேரத்திலே ஒரு மணித்தியாலத்துக்கு மேற்பட்ட 2 மணித்தியாலம் அல்லது 3 மணித்தியாலங்களை கொண்ட வினாபத்திரங்களுக்கு 30 நிமிடங்களுக்கு முன்பதாகவும் 10 நிமிடத்துக்கு முன்பதாகவும் எஞ்சிய நேரம் தொடர்பான அறிவுறுத்தலை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம்.
இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களின் கல்வி தகுதி பரிசோதனை இன்று முதல் ஆரம்பமாக உள்ளதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். அதிகாரிகளின் கல்வி தகுதிகள் சரிபார்க்கப்பட்டதன் பின்னர் உரிய பதவிகளுக்கு அவர்கள் நியமிக்கப்படுவார்கள் எனவும் பிரதி அமைச்சர் கூறியுள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையின் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களில் 99 வீதமானோர் அரசு கடமைகளுக்காக செயற்படுவதாகவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் முறையான கல்வி தகுதிகள் பரிசீலிக்கப்பட்டோ அல்லது நேர்முக பரீட்சைகள் நடத்தப்பட்டோ அவர்கள் உரிய பதவிகளுக்கு நியமிக்கப்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் உரிய பதவிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ள அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களின் கல்வி தகுதிகள் சரிபார்க்கப்பட்டு அவை சரியாயின் அவர்கள் அதே பதவிகளில் தொடர்ந்து பணியாற்ற முடியும் எனவும் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் முன்னெடுக்கப்படும் பாரிய அளவிலான முதலீடுகளுக்காக 10 வருடங்கள் வரையான நீண்ட கால நிறுவனம் சார் வரிச்சலுகையை வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானியில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது.
2008 இலக்கம் 14 இலங்கை புதிய மூலோபாய அபிவிருத்தி செயற்திட்டங்கள் சட்டத்தின் கீழ் கடந்த 8ஆம் தேதி வெளியிடப்பட்ட இந்த அதிவிசேட வர்த்தமானிக்கமைய உட்கட்டமைப்பு வசதிகள், சுற்றுலா, உற்பத்தி, விவசாயம், கல்வி, தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல பிரதான துறைகளுக்காக பாரிய அளவு முதலீடுகளுக்காக வரிச்சலுகை கிட்ட உள்ளது. இதற்கு முன்னர் காணப்பட்ட 25 வருடங்களிலும் அதிகபட்ச வரிச்சலுகை கால எல்லையை 10 வருடங்களுக்கு மட்டுப்படுத்தி அதிக வெளிப்படைத்தன்மையுடன் முதலீட்டை ஊக்குவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை இதன் முக்கிய அம்சமாகும். இந்த புதிய விதிமுறைகளின் கீழ் 3 பிரதான பிரிவுகளின் கீழ் முதலீட்டு வேலை திட்டங்கள் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய ஏ பிரிவில் உட்கட்டமைப்பு வசதிகள், சுற்றுலா, கசினோ தவிர்த்து ஏனைய களியாட்டுத் துறைகளுக்கான முதலீடுகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இந்த பிரிவில் 300 மில்லியன் அமெரிக்க டாலரை விடவும் அதிகூடிய முதலீட்டுக்காக 10 வருட வரி தள்ளுபடி வழங்கப்படுவதுடன் இதனூடாக குறைந்தபட்சம் 100 உள்நாட்டு தொழில் வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். புதிய வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய உற்பத்தி துறையின் முதலீட்டு வேலை திட்டங்கள் பி பிரிவில் உள்ளடக்கப்பட்டுள்ளதுடன் 150 மில்லியன் அமெரிக்க டாலரை விடவும் அதிகரித்த முதலீடுகளுக்காக 10 வருடங்களுக்கான வரிச்சலுகை கிட்ட உள்ளது. இதில் 250 உள்நாட்டு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட வேண்டியது கட்டாயமானதாகும். விவசாயம், கல்வி, தொழில்நுட்பம் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் ஆகிய துறைகளுக்கான முதலீடுகள் சி பிரிவில் அடங்குகின்றன. 150 மில்லியன் அமெரிக்க டாலரை விடவும் அதிக முதலீடுகள் இதில் உள்ளடங்குவதுடன் இதற்காக 10 வருட வரி விலக்கு வழங்கப்படுகிறது. அத்துடன் இங்கு குறைந்தபட்சம் 50 தொழில் வாய்ப்புகளேனும் உருவாக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வரிச்சலுகைகளுக்கு மேலதிகமாக வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் காலப்பகுதிக்குள் மூலதன பொருட்கள், நிர்மாண பொருட்களின் இறக்குமதியின் போது CID எனப்படும் சுங்க இறக்குமதி வரி, VAT எனப்படும் பெறுமதி சேர் வரி, PAL எனப்படும் துறைமுகங்கள் மற்றும் விமான நிலைய அபிவிருத்தி வரி, செஸ் வரி என்பவற்றிலிருந்தும் விலக்களிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாகும். எவ்வாறாயினும் தனிப்பட்ட பாவனைக்காக இறக்குமதி செய்யப்படும் கார்களுக்கு இந்த வரிச்சலுகை பொருந்தாதென அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு நாட்டில் உள்ள பஞ்ச ஈஸ்வரங்கள் உள்ளிட்ட சிவாலயங்களில் 4 சாம பூஜைகள் நேற்று மாலை முதல் இன்று அதிகாலை வரை சிறப்பாக நடைபெற்றன. நேற்று நள்ளிரவு நடைபெற்ற லிங்கோத்பவர் கால பூஜைகள் சக்தி தொலைக்காட்சியில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது.
ஓங்காரத்தின் ரீங்காரமாய் நாவெங்கும் கூத்தாடும் முன்னேஸ்வரா, நீர் சூழ்ந்திடும் தீவெங்கிலும் கால் வீசி அருளாடும் முன்னேஸ்வரா, மூச்சாடி முத்தாடும் சீலாபக்கரையினிலே தேரோடும் திருவீதி உலாவும் பரம்பொருளே ஐயா முன்னேஸ்வரா. ஓங்காரத்தின் ரீங்காரமாய் நாவெங்கும் கூத்தாடும் முன்னேஸ்வரா. ஸ்ரீராமனது பூங்கரங்கள் பட பூலோகம் கண்ட சிவலிங்கம் வெண்ணீரணிய பொன்னா எழுந்து வாராதோ. லங்காபுரியை ஆட்கொண்டபடி தீ கொண்ட விழியொளி தீபம் தாய் வடிவாம்பிகை திருவருளை காட்டாதோ. ஒரு அத்தி மரத்தடியில் இலை பாரும் திருநந்தியதன் முதுகில் அரங்கேறும் முன்னேஸ்வரத்து சிவமேகமான பதம் உருக உருகவே மலராதோ. வினை தீர்க்கும் கணபதி வழி காட்ட பெரும் ஐயநாயகன் படை சூழ ஜெய பத்ர காளி அவளுக்ர தண்டையொலி இசைய வருக இறைவா. ஓங்காரத்தின் ரீங்காரமாய் நாவெங்கும் கூத்தாடும் முன்னேஸ்வரா.
சீர் ஆடி வரும் ஊர் கூடி வரும் பார் பரந்த மன பரமேசா, பூக்குழியும் திருநீர் கரையும் அருள் மறக்காதோ. தேர் ஓடி வர தேவாரம் தொழ நீர் சூடி வரும் முன்னீசா, பார்வாழ கருங்கார் மேக குழல் விரியாதோ. 63 போற்றி வர சிவபுத்தளம் என்றும் பொலிவு பெற, அன்று வியாச தொழுத மன்னை ஈசன் அருளை பெற ஏங்கும் கூட்டம் அதை பாராயோ. கதிர்காம திருமகனை படைத்தவனே எதிர்காலம் அறியாத தவிப்புடனே உன் வாசல் அடைந்தவரை வாழ வைக்க தினம் வருக அருள்க இறைவா. ஓங்காரத்தின் ரீங்காரமாய் நாவெங்கும் கூத்தாடும் முன்னேஸ்வர.
2026ஆம் ஆண்டு 20க்கு 20 சர்வதேச உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் இலங்கை அணி விளையாடவுள்ள தீர்மானமிகு போட்டியொன்று பல்லேகல மைதானத்தில் இன்று நடைபெறவுள்ளது. ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான இந்த போட்டி இரண்டு அணிகளிலும் சூப்பர் 8 வாய்ப்பில் செல்வாக்கு செலுத்தும் போட்டியாக அமைந்துள்ளது.
பி குழுவின் முதற் சுற்று போட்டியாக இந்த போட்டி நடைபெறுகின்றது. விளையாடிய இரண்டு போட்டிகளிலும் வெற்றியீட்டியுள்ள இலங்கை அணி பி குழுவில் முன்னிலை பெற்றுள்ளது. இன்றைய போட்டியில் இலங்கை அணி ஆஸ்திரேலியாவை வீழ்த்தும் பட்சத்தில் சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெற்றுவிடும். இரண்டு போட்டிகளில் விளையாடியுள்ள ஆஸ்திரேலிய அணி ஒரு போட்டியில் மாத்திரம் வெற்றி பெற்றுள்ளதுடன் பி குழுவில் மூன்றாம் இடத்தில் உள்ளது. பி குழுவின் புள்ளிப்பட்டியலில் ஜிம்பாப்வே இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. இரு அணிகளுக்கும் இடையில் இறுதியாக நடைபெற்ற 5 20க்கு 20 போட்டிகளில் ஆஸ்திரேலியா 3 வெற்றிகளை பெற்றுள்ளது. 2 போட்டிகளை இலங்கை வென்றுள்ளது. இதனிடையே இலங்கை அணி நேற்று பயிற்சிகளில் ஈடுபட்டிருந்தது. பல்லேகல சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் இரவு 7 மணிக்கு இந்த போட்டி ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இன்றைய நாளுக்கான மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் 2:25 மணத்தியால செய்திகள். வணக்கம்.